Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் முழு பலன்கள் கிடைக்கும். மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க, வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்ல யோகமான ஒரு வாய்ப்பு நண்பர்களே. மேலும் ராசியிலேயே 3 கிரக சேர்க்கையானது குரு பார்வையில் இருக்கிறது. இன்றைய தினம் புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து குரு பார்வை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்களே எதிர்பார்க்காத திடீர்னு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே திடீர்னு உதவி கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது. உடம்புல சின்ன சின்ன சோர்வுகள் வந்து போனாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு வேற லெவலில் சிறப்பாகவே இருக்கக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் இன்னைக்கு நல்லா கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை நல்ல உற்சாகமாக மகிழ்ச்சியாக என்றதும் உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மிகப்பெரிய நன்மைகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினம் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். பழைய நினைவுகள் மூலமாக கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சோகம் தரக்கூடிய பழைய நினைவுகளை எல்லாம் நீங்க இன்னைக்கு தவிர்த்து விடுங்க. அதெல்லாம் நீங்க ஞாபகத்தில் கொண்டு வராதீங்க. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. திடீர் பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலுவலக பணிகள் இருக்கவங்க உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும் நண்பர்களே. ஸோ அந்த சந்தர்ப்பங்களுக்காக நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீங்க.
இன்னைக்கு அது கிடைக்குது. ஸோ உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி அலுவலக பணிகளில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்களது சொந்த பந்தங்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் மனசு விட்டு பேசுறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் பிரச்சனைகள் என்ன, உங்கள் ஆசைகள் என்ன, உங்களுடைய ஆம்பிஷன்ஸ் என்ன, உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள் என்ன, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உங்கள் நெருக்கமான முக்கியமான நபர்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. மனம் விட்டு பேசுங்க, இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமைங்கிறது கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே. எந்த சூழ்நிலையும் நீங்கள் பொறுமை இழக்காம நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கிறது அல்லது முக்கியமான பேச்சுவார்த்தையின் போது நிதானமாக பொறுமை இழக்காம பேசுறது போன்றவற்றெல்லாம் செய்யணும். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் ஒருவேளை கூட்டு வியாபாரம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய பார்ட்னர் வந்து நல்ல ஆதரவு தருவார் நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு உதவிகரமாகவும் இன்னைக்கு இருப்பார். அதனால கூட்டு வியாபாரம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகள் பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குடும்பத்திலையும் சந்தோஷம், அலுவலக பணியிலும் சந்தோஷம், வியாபாரத்திலும் சந்தோஷம், ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை என எல்லா விதமான நல்ல முன்னேற்றகரமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைந்து காணப்படுகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன மன சங்கடங்கள் அவ்வப்போது வரத்தாங்க செய்யும். ஆனாலும் அதை நீங்கிடுங்கிறதால நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை நினைச்சு நீங்கள் அலர்ட்டாக நீங்கள் வந்து இருக்க தேவையில்லைங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அதை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. சில பேர் இருக்கிறாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா தேவையில்லாமல் சில பேர் மேலே வீண் பழியை தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி உங்கள் மேலேயும் வந்து ஆஃபீஸில் இன்னைக்கு சில பழி பாவங்களை தூக்கி போடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக அலர்ட்டாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அப்படி ஏதாவது உங்கள் மேலே பழி வருது அப்படின்னா அதை நீங்கள் வந்து எப்படிலாம் வந்து நீங்கள் நிரூபிக்க முடியுமோ அப்படி நீங்கள் நிரூபித்து அந்த பழியிலேருந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக விலகிவிட முடியும். அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க நண்பர்களே. நல்ல டேலண்ட்டை முழுமையாக நீங்கள் வெளிப்படுத்தி உங்கள் பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தவும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி அமையும் பார்க்கும்போது உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் புதிய ரொமான்ஸ் உணர்வுகளை கிடைக்கப்பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. சில நண்பர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட நட்பு ஆழமாகும் போது அந்த வழியில் ரொமான்ஸ் கிடைத்து காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க, மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. ஆனால் தேவையில்லாத விஷயங்களை மட்டும் நீங்கள் செய்து உங்களது காதல் வாழ்க்கை நீங்களே இந்த கெடுத்துக்காதீங்க. உங்கள் மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய டென்ஷன், அலுவலக பணியில் இருக்கக்கூடிய டென்ஷன் காரணமாக அது முடியாமல் போகலாம். முடிந்த அளவுக்கு அதெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு நேர மேலாண்மையுடன் செயல்பட்டு நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நெருக்கமானவர்களுடன் கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு உங்கள் மீதான நல்ல எண்ணத்தையும் நீங்கள் மற்றவங்க கிட்ட கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளுங்க. திருமண பந்தம் எவ்வளவு நல்ல ஒரு சந்தோஷத்தை தருகிறது அப்படின்றத நீங்க கண்டிப்பாக இன்றைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இனிமையான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்க எல்லாரும் கூடயும் மனம் விட்டு பேசுறது நல்லது. நெருக்கமானவர்களுடன் மனம் விட்டு பேசுங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய, அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு பொறுமையாக வியாபாரம் செய்ய நண்பர்களே, திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்க. ஒரு விதமான சோர்வுகள் இருக்கலாம். பழைய நினைவுகள் மூலமாக அதை தவிர்த்து விடுங்கள். பழைய ஞாபகங்களை இன்றைய தினம் நீங்கள் யோசிக்கிறதை தவிர்த்து விடுவது நல்லது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாள். திறமைகள் வெளிப்படும் கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலர் ஆகாமன்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7 யூஸ் பண்ணிக்கோங்க. 7ஆம் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய ஆச்சரியமான சில உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பழைய ஞாபகங்களை இன்றைய தினம் நீங்கள் ஞாபகப்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக தான் கொஞ்சம் சோர்வு ஏற்படலாம். அதை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு உற்சாகம் பெருகும். நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு திடீர்னு சில டிராவல் பண்ணக்கூடிய பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அனுபவங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உறவினர்களுடன் மனம் விட்டு பேசுங்க. இன்னைக்கு வேற லெவலில் நல்ல சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. மாற்றங்கள் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடல் அசதி இருந்தாலும் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக பெருமை மிக்க நிறைய தருணங்கள் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குறிப்பாக வியாபாரிகள் பொறுமையை கடைபிடிக்கணும். அசதி இருந்தாலும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. பொறுமையை காத்திடுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.